உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை இதை உங்கள் வீட்டு வாசலில் வைத்து எரித்து விடுங்கள். எப்பேற்பட்ட கந்திருஷ்டியும் பொறாமையும் ஏவல் பில்லி சுனியம் இது எதுவும் உங்களை நெருங்காமல் இருக்கும். என்ன பொருளை நம்ம வீட்டு வாசல்ல இந்த ஞாயிற்றுக்கிழமையில எரிக்கணும், எந்த நேரத்துல எரிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுடைய கண் திருஷ்டி நமக்கு படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒன்று, அவங்க கிட்ட இல்லாத ஒன்று ஏதாவது நம்ம கிட்ட வரும்போது அதை பார்த்து பொறாமைப்பட்டு இந்த கண் திருஷ்டி அப்படின்றது ஏற்படுது. அவங்க கிட்ட இல்லாத ஒரு பொருள் நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வரலாம், இல்லை உங்களுடைய சம்பளம் வந்து அதிகமாக இருக்கலாம். இதெல்லாமே பார்த்து பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பொறாமைப்படலாம். இப்போ குடும்பத்துக்குள்ளேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு. ஒருத்தவங்களுடைய முன்னேற்றம் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிறது கிடையாது. இப்போ கணவன் மனைவி வந்து ரொம்ப அன்பா இருக்காங்க அப்படின்னா அது வந்து குடும்பத்துல சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு தொழில்ல அதிகப்படியான நஷ்டம், குடும்பத்துல பிரச்சனை, அடுத்தடுத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இதுக்கெல்லாமே என்ன காரணம்? நம்ம முன்னேற்றத்துல ஒரு தடை அப்படின்றது வருது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல இடைஞ்சல், தடை அப்படின்றது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எதிரிகள் தொல்லை, இந்த பொறாமை, கண் திருஷ்டி இதெல்லாம் தாங்க காரணம். ஸோ இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நம்ம குடும்பம் வந்து எப்பவுமே சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். ஒரு சில எதிரிகள் பார்த்தீங்கன்னா இப்போ வியாபாரத்துல நமக்கு நல்ல லாபம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா சில பேர் அதை பார்த்து பொறாமை அடைந்து அவங்களுக்கு வந்து இந்த ஏவல் பில்லி சுனியம் இதெல்லாமே ஏவி விடக்கூட செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் சரி எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக செய்யணும். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கம் இலை இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வெள்ளருக்கன் இலை கிடைக்கல அப்படின்னா சாதாரண எருக்க இலையுமே நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளருக்கன் இலை ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளருக்கன் இலை கிடைக்காதவங்க சாதாரண எருக்கன் இலை மட்டும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் நமக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேப்பெண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எதிரியுடைய பேரை ஆள்காட்டி விரலால அந்த எண்ணெயை தொட்டு அந்த எருக்கம் இலையில சின்னதா அவங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க.
எழுதி முடிச்சுக்கோங்க. அவங்களுடைய முகம் தெரியும் அப்படின்னா அவங்களுடைய முகமும் உங்களுக்கு முன்னாடி தெரிகிற மாதிரி நீங்க வந்து நினைச்சுக்கோங்க. இப்ப இதை வந்து எங்க எரிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள எப்பவுமே எரிக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில தான் வந்து எரிக்கணும். உங்களுக்கு பின்னாடி கொல்லைப்புறம்லாம் இருக்கு அப்படின்னா அந்த கொல்லைப்புறத்துல கூட நீங்க வந்து எரிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து ஆஹ் வெள்ளருக்க மேலையில இந்த மாதிரி எழுதுனதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு நீங்க வாசல்ல உட்காந்து அதுல ஒரு பச்சை கற்பூரத்தை அதுக்கு மேல வைங்க. பச்சை கற்பூரத்தை நீங்க அதுக்கு முன்னாடியே உட்காந்து எரிச்சு விடுங்க. எரிக்கும் போது உங்க பக்கத்துல அந்த எரியும் போது அதுக்கு பக்கத்துல நீங்க உட்காந்துருங்க. உட்காந்துட்டு அந்த பெயரை சொல்லி இவங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வேற எந்த ஒரு எதிரிகளுடைய பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது, அவங்களுடைய கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம் எதுவா இருந்தாலும் எனக்கு வந்து பழிக்காம போகணும் அப்படின்னு மனசார நல்லபடியா நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது எரியிற வரைக்கும் அங்க உட்காரணும். எரிஞ்சு முடித்த அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் நீங்க வெளியே போற்றணும். ஏதாவது கால் மிதி படாத இடமாக இருக்கு அப்படின்னா அங்க வந்து போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் இந்த எதுவா இருந்தாலும் அதனுடைய தொல்லை அப்படின்றத நம்ம தாக்காம இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.